Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறக்காக நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் அதாவது அரிசி மாவு மட்டும் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. உளுந்து மாவு தேவைப்படாது. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா ஊற வைக்கும் போதே கொஞ்சம் அதிகமாக அரிசி சேர்த்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாவு வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு அந்த கப்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதை அப்படியே உள்ளே சேர்க்காம ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாங்க. நான் மாவு அரைக்கும் போது உப்பு எதுவும் சேர்த்து கலந்து எடுத்து வைக்கலைங்க. அதனால இதுக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கிறேன். ஒருவேளை அரிசி அரைக்கும் போது உப்பு போட்டு அரைச்சிருந்தீங்க அப்படின்னா உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு காரம் இன்னுமே அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக எண்ணெயை சூடு பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக வெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட லைட்டாக உருக்கி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த அரிசி மாவு பதமே கரெக்டாக இருக்குங்க. நான் தண்ணி கொஞ்சம் கூட எதுவும் சேர்க்கல. அடுத்தது நான் முறுக்கச்சில் வந்து இந்த மாதிரி மூணு ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த தட்டு வச்சுருக்கேன். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பாதி அளவு மட்டும் மாவு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. ஒவ்வொருத்தர் பார்த்துட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து கடாயில் அப்படியே வந்து சுற்றி விடுவாங்க. அப்படி சுற்றுற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு கரண்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப சேஃபாக இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு ரெண்டு கரண்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நாலஞ்சு கூட ஒரே டைமில் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு இல்லைங்களா, செகண்ட் டைம் நீங்கள் போடும்போது மூணு நாள் கூட தாராளமாக எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் போடும்போது நீங்கள் மூணு நாள் கூட ஒரே டைமில் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்குன்னு தனியாக அரிசி ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் வாரத்தில் ஒரு டைமாவது இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு மாவு எக்ஸ்ட்ராவாக எடுத்து இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். பேன் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாவு ஒரு கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு இந்த மாதிரி இட்லி தோசை மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க.
மாவு வந்து ரொம்ப புளிச்சிருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. மாவு அரைச்ச அன்னைக்கோ இல்லை அடுத்த நாளோ கூட நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. மாவு அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைச்சிருப்போம் இல்லைங்களா, அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு இட்லி தோசை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்லேயே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் கூட நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக கெட்டியாகுது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக மிளகு இருந்துச்சு அப்படின்னா கூட லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து சீரகம் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. இதெல்லாமே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டு பார்க்கலாம். உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி பத்தல இருந்தால் கூட அரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா கையை வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் உளுந்து வடை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு ரெண்டு கையிலையுமே தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி நீங்கள் வந்து சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ஃபஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் நம்ம ரெடி பண்ணும்போது லைட்டாக கையை தண்ணியில் நனைச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒன்று மட்டும் பொரிச்சு எடுத்து பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் டைம் போடும்போது மூணு நாள் கூட தாராளமாக எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை விட பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அஞ்சாறு கூட ஒரே டைமில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்காக தனியாக உளுந்து ஊற வச்சு அரைச்சி எடுக்காமல் இட்லி தோசை மாவு இருக்கும்போதே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டீயோ காஃபியோ வச்சு குடிக்கும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே கப்பில் வந்து முக்கால் கப் அளவுக்கு வந்து துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக சமையல் சோடா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இதில் வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டுடலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்துல இருக்கக்கூடாதுங்க. நான் நல்லா கலந்து எடுத்துட்டு லாஸ்ட்டாக உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஒருவேளை ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு மீடியம் சைஸ் ஒரு குழிக்கரண்டி எடுத்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இதை விடவே சின்ன சைஸில் வேணும், கொஞ்சம் குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த குழிக்கரண்டிலேயே ஒரு பாதி அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஸ்டார்டிங்லேருந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கலாம் ஒரு கப் அளவுக்கு மட்டும் மாவு எக்ஸ்ட்ராவை எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.